அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களின் ராசிக்கு பாக்கியாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாக குருவும் நிழல்கோள் எனப்படும் ராகு கேது பெயர்ச்சிகள் மூலம் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் குரு அமர்ந்து சகடயோக அமைப்புடன் ராகு அஷ்டமத்திலும் கேது வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திலும் அமர்ந்து பலாபலன்களை நிர்ணயம் செய்துள்ளார்கள். பொதுவாக தாங்கள் தயாள குணமும் கற்பனை திறனும் கொண்டவர்கள்தான், சொல்லிய வண்ணம் செயல்படுபவர்கள் என்பதை செயல்களில் காண்பித்து வருவீர்கள். இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகள் மூலம் மேலும் நீங்கள் மிகச் சிறந்தவர்களாக விளங்கப் போகிறீர்கள். குடும்பஸ்தானத்தில் சகல சாஸ்திர வல்லுநர்கள் மோசக்காரகன் எனப்படும் பிரம்மபுத்திரன் சித்திரகுப்தனாகிய கேது அமர்ந்து உங்களுடைய அனைத்து செயல்களையும் சீர்தூக்கி செப்பனிட்டு செம்மையாக்கி செழுமையாக்கி அளிக்கிறார். எந்த ஒரு செயல்களையும் திட்டமிட்டு தீர்க்கமாக திடமாக உறுதியுடன் செய்து வர வேண்டும் என்ற ஆவல் காரியங்களில் ஈடுபட்டு வருவீர்கள். வெயில் அடித்தால் தான் மழை அருமையை உணர முடியும் என்பது போல் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளும் ஒரு சில தடைகள் ஏற்பட்ட பின்பே அச்செயல் பரிபூர்ணமாக செய்து முடிக்க இயலும். மனதளவில் எந்த ஒரு செயல்பாடுகளையும் சட்டென செய்து தீர்வது என தீர்மானிப்பதுடன் அச்செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவீர்கள். அதே சமயம் சட்டென மனதளவில் ஒரு ஐயப்பாடு உருவாகி அச்செயல்களில் சுணக்கம் ஏற்படவும் காரணமாக விளங்குவீர்கள். மனதளவில் தேவையற்ற தெளிவற்ற குழப்பம் நிழல் போல் தொடர்கதை முற்றிலுமாக கைவிட வேண்டும். நீர் ஓடை போல் தெளிந்த மனதில் குழப்பம் சந்தேக சாயி கொள்வதால் பயன்களில் தடை ஏற்பட்டு வளர்ச்சி குன்றும். அதனோட அலட்சியம், சோம்பல், செயல் திறமை குன்றுதல் உண்டாகக்கூடும். குடும்பத்தில் உங்களது சொல்வாக்கு செல்வாக்கு போட்டிகளும் வீண் விரயங்களும் அவச்சொல்லும் உண்டாகக்கூடும் என்பதால் எந்த ஒரு முடிவுகளையும் தனிமையில் பலமுறை சீர்தூக்கி பார்த்து முடிவுகளை கடைபிடித்தலே நன்மை அமையும். உங்கள் ராசிக்கு பாவாம்சம் எனப்படும் பன்னெண்டில் குரு அமர்ந்து கொண்டு தன் விசேஷ பார்வையால் வித்யாஸ்தானம், மாத்ருஸ்தானம், வீடு, மனை, வண்டி, வாகனம், வியாபாரம் எனப்படும் நாலாம் வீட்டையும் ருணரோக சத்ரு தேகாதி பங்காளி வம்பு வழக்கு கடன் பாவமாகிய ஆறாம் வீட்டையும் ஆயுள் பாவம் அஷ்டம பாவத்தையும் எட்டாம் வீட்டையும் பார்வையிட்டும் பலனளிக்கிறார்கள். அஷ்டமத்தில் அஷ்டாமதியுடன் சனியுடன் ராகு இணைவதாலும் இந்த இரு பாவர்களை குரு பார்வையிட்டு சம்பந்தப்பட்டு வருவதால் நீங்கள் எதிலும் எப்பொழுதும் சர்வ ஜாக்கிரதையாகவும் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டிய தருணம்.
அதே சமயம் சுகஸ்தானம் மாத்திருஸ்தானத்தை குரு பதிவதால் உங்களுடைய அறிவு, ஆக்கப்பூர்வமான செயல்கள், சமயோஜித சந்தர்ப்ப செயல்கள், யுக்தி புக்தி சுருதியை கையாண்டு தன் நிலையை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதையும் கடன் பெற்று வசதி உயர்த்தி கொள்வதையும் செயல்படுவதையும் முற்றிலுமாக விட்டுவிடுதலே மிகவும் சாலச் சிறந்தது. ஒருவரின் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்பவர்களே அதிகம். அதிலும் உங்களோடு உறவாடுபவர்களே உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவரும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் நச்சுத்தன்மை உடையவர்கள் என்பதை அனுபவத்தில் கண்டுகொள்வீர்கள். உங்களை சுற்றிலும் முள்வேலி போல் எதிரிகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். அதை நீங்கள் அறிந்து கொண்டாலும் ஏதும் பயனில்லை. வருமுன் காப்போம், நமக்கு நாமே திட்டம் வகுப்போம் என்றுதான் தான் உண்டு தன் பணி உண்டு என்று செயல்களை செய்து வருவதே சாலச் சிறந்தது. மற்றவரிடம் கலந்து ஆலோசித்து யோசனை செய்வதால் பல இழப்புகளுடன் அவப்பெயரும் கௌரவ பங்கமும் உண்டாகும். திரைமறைவு எதிரிகளின் மூலம் தர்ம சங்கடம், பொருள் தனவிரயங்கள் உருவாகும் என்பதால் புதிய முயற்சிகளை எடுக்காமல் அன்றாட பணிகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்து செயல் ஆற்றிடுதலே மிகவும் போற்றத்தக்கதாக அமையும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. உடல் உறுப்புகளில் அடிவயிறு முதல் பாதங்கள் வரையிலும் பிணிகள், தசைப்பிடிப்பு, உஷ்ணபாதை, ஜலமலம் உபத்திரவம், எரிச்சல், கொழுப்பு சத்துக்களால் கட்டிகள், சலிப்பு, வெறுப்பு, அலட்சியம், சோம்பல், அதிக தூக்கம் ஆகியவற்றால் பாதிக்கப்படக்கூடும். அன்றாட பணிகளை அன்றே செய்க, நிம்மதி இழந்து காணப்படுவீர். பொதுவாக தனிமையில் சிந்தனை, புலம்பல், தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்ளுதல் போன்றவற்றை நிகழும். உங்களை இயற்கையான அமைதியான ஆழமான ஆற்றல் மிகுந்த அறிவால் எதிர்நீச்சல் போட்டுவிட முயற்சிகள் சங்கடங்களை ஏதுவாக எளிதாக சமாளிப்பீர்கள். தனவரவு பல வகையில் தாராளமயமாயினும் தேவைகள் மலைபோல் குவிந்து வண்ணம் இருப்பாலும் ஆகாயமே சுருங்கினாலும் உங்கள் எண்ண ஓட்டம் சுருங்காது. கையிலே வந்தது பையிலே போடல, காசு போன இடம் தெரியலை என்ற நிலையை புதிய கடன் வாங்காமல் இருப்பதே மையம் மதிவும் நன்மை. தந்த வழி மூலம் கிட்ட வேண்டிய அசையா சொத்துக்களில் வீண் விரயம், வழக்குகள், இடர்பெய்தல் ஆகியவை நிகழக்கூடும். பூர்வீக சொத்தில் வழக்கு வியாஜிதம் இருப்பின் உங்கள் முயற்சிகளை கிணற்றில் போட்ட கற்கள் போல் அமைதியாக எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல் இருப்பதே உசித்தமாகிறது. தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்வது மிகவும் சிறப்பு. தந்தை வழி உறவுகள் மூலம் விரயம், மனஸ்தாபனம், விரோத போக்கு, அவச்செயல் உண்டாகும் தருணம் இது என்பதால் விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை என்ற பழமொழி போல் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அல்லது அமைதியாக எந்த முடிவும் எடுக்காமல் ஒதுங்கிக் கொள்வது சிறப்பு.
தேவையற்ற வீண் அலைச்சல், நிம்மதி குறைவு, மனப்போராட்டம், தூக்கமின்மை, நேரம் தவறிய உணவு உட்கொள்வதால் பிறப்பு உறப்புகளில் நே நோய் ஏற்படுதல், கண்களில் நோய் ஏற்படுதல் உண்டாகும் தருணம் இது. புதிய முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் அளிக்காமல் சங்கடங்கள் சற்று விளங்கும். கடன் பெற்று காரியங்கள் செய்வதை முற்றிலும் கைவிடுதல் பல நன்மையாக அமையும். எவரிடத்திலும் உங்களின் ரகசியங்களை பரிமாறிக்கொள்வதோ அடுத்தவர்களை பற்றி கூற்றுகளையோ சொல்வதையோ கடைபிடிக்காமல் தன் பணிகளுக்கு அக்கறை செலுத்தி வந் வந்தீர்கள் என்றால் பன்மடங்கு கௌரவ இழுக்கு அவச்சொல் போன்றவற்றில் இருந்து விடுபடலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டாலும் இணக்கம் குறையும். மற்றவர்களால் உங்கள் இருவரிடமும் தர்க்கம், சுயகௌரவ சிந்தனை மேலோங்கும். விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை என்பது அனுபவ உண்மையாக காண்பீர்கள். இயலாமை, சோம்பல் போன்றவற்றால் கோபம் அதிகரிக்கும். சுய கட்டுப்பாடு கொள்வதே சிறப்பு. பொதுவாக இந்த ராகு கேது குரு பெயர்ச்சிகள் கடகராசி அன்பர்களுக்கு சற்றே இறங்குமுகமான பலன்களாகவே அமையக்கூடும். பெண்கள் வார்த்தைகளில் தற்பெருமை கொள்வது, தன் குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டாலும் அடுத்தவர்கள் முன்கௌரவத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற வேட்கையால் வட்டிக்கு அட்டிகை வாங்கி அட்டிகை விற்று வட்டி கட்டி கதையாக அமைந்து விடாமல் சாதுரியமாக இருப்பதைக் கண்டு செயல்படுபவர்களுக்கு நன்மை தரும். மற்றவர்களிடமோ புதிய நண்பர்களிடமோ குடும்ப அந்தரங்க விஷயங்களை பகிர்வது சிறப்பாக அமையாது. மட்டுமல்ல, வீண் விரைய வியாஜிதங்களும் ஏற்படும் என்பதை மறவாதீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும், நெருக்கடி கூடும். அலட்சியம், சோம்பல், உடல் அயர் அசதி, பெண்களுக்கே உண்டான மாதவிடாய் பிரச்சனை, அதிக இரத்தப்போக்கு, உஷ்ண உபாதைகளால் பிணிகள் போன்றவற்றால் பாதிப்பு. அடுத்தவர்களுக்காக கடன் பெற்று கொடுப்பதையோ முன்னின்று செயல்படுவதையோ தவிர்த்தல் மிக மிக முக்கியமாகும். பொறுமை, நிதானம், அடக்கம் இவற்றை தவறாது கடைப்பிடிப்பவர்களுக்கு நன்மைகள் பல உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுமை தேவை. வீண் விரயங்கள் உண்டாகும். உடன் இருப்பவர்களே பாதகமான செயல்களை செய்வார்கள். கட்சி மாறுவது ஏற்புடையதல்ல. எதிர்பார்ப்புகள் பொய்க்கும். புதிய முயற்சிகள் தாமதப்படும். பரிகாரம்: வயோதிக முதியவர்களுக்கு அன்னதானமும் வஸ்திரமும் அளிப்பது உகந்தது. குலதெய்வ வழிபாடு அனுதினமும் செய்வது மேலும் நன்மையை பயக்கும்.